சாந்தா, எனக்கு இன்னும் பதிலே சொல்லலையே.
ஏற்கனவே மனசுல இருக்கிற ரணம் ஆறாம இருக்கு. இந்த நிலையில என்னால புதுசா ஒரு சுகத்தை தேடிக்க முடியாது.
நானும் கேள்விப்பட்டேன், உங்க ஃபாதர் திடீர்னு இறந்துட்டாராம். சாந்தா, வாழ்க்கையில துன்பங்கள் சோகங்கள் எல்லாம் சகஜமா வந்து போற நண்பர்கள் மாதிரி. அதை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது.
வெயில் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்குல்ல? ரொம்ப வெயில்.
இன்னும் சார்தானா?
I'm sorry, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா அதை ஏத்துக்கிற நிலைமையில நான் இல்லை.
ஏன் என்ன சந்தேகப்படுறியா?
உங்க அன்பை சந்தேகிச்சா எனக்கு மன்னிப்பே கிடையாது.
சாந்தா, என் வாழ்க்கையில நான் விரும்புகிற முதல் பொண்ணு நீதான். உன்னோட சம்மதத்தை உடனே சொல்ல வேண்டாம். ஆனா நான் சாகறதுக்குள்ள ஒரு நாள் சொன்னா நான் நிம்மதியா சாவேன்.
நீங்க உங்க பேர் சாந்தா தானே? அன்னைக்கு உங்க அழகுக்கு இறக்கம் காட்டாதானா இன்னைக்கு எவ்வளவு மரியாதை காட்டுறேன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? சாந்தா, உங்களை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய தவறையும் நான் உணர்ந்துட்டேன். அதுக்காக உங்ககிட்ட என் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கவும் தயாரா இருக்கேன்.
இன்ஸ்பெக்டர் சார், உங்க வார்த்தைகளால என் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய தவறான மதிப்பீட்டால உன்னோட பேரு ஒழுக்கம் தவறிய பெண்கள் பட்டியலில் ஒன்னாயிருச்சு. I'm sorry. இனி அதை மாற்ற முடியாது. நீங்க நினைச்சா உங்க வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம்.
எப்படி?
மனசுக்கு பிடிச்ச ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
ப்ளீஸ் இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்றது நடைமுறைக்கு ஒத்து வரும்னு நினைக்கிறீங்களா?
சாந்தா, இதே 2 வருஷத்துக்கு முன்னாலன்னா நானே நடத்தி காட்டியிருப்பேன். இப்ப என்னால முடியாது. ஏன்னா நான் ஒரு குழந்தைக்கு தகப்பன். நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இது என்னோட வேண்டுகோள். இப்ப நீங்க இருக்கிற வேலு வீடு தான் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான இடம். சாந்தா, நான் எங்க இருந்தாலும் நீங்க ஒருத்தனோட நல்லா வாழறீங்கிறத கேள்விப்பட்டாதான் என் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். வாங்க போலாம். Please come on. Velu, Velu, Velu.
யாரது?
நான் தான்ப்பா.
நான் தானே. யாருங்க? ஐயா, நடு ராத்திரியில தனியா நீ எங்க? ஐயா, ஐயா.
வேலு, நான் சொல்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. வேலு, சாந்தா நல்ல பொண்ணு. அவளுக்கு தகுதி இல்லாத கெட்டவங்கிற பட்டத்தை சட்டத்தின் துணையோட ஏற்படுத்திட்டேன். பிராயச்சித்தங்களுக்கு சட்டத்துல எந்த வழியும் இல்லை. எனக்கும் எந்த வழியும் தோணலை. நான் உன்னை கேட்டுக்கிறதெல்லாம் அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வை. நான் அவகிட்ட கோவப்படாத. நான் வரேன். Good night. Relax.
Velu.
யாரு? வாங்க வாங்க.
வேலு இல்ல,
அவங்க கடைக்கு போயிருக்காங்க, உட்காருங்க.
பரவாயில்ல, நான் கடையில போய் பாத்துக்கிறேன்.
அப்புறம் அவங்க சொன்னாங்க,
என்ன?
சாந்தா
ஆமா, நான் சாந்தாவை மனப்பூர்வமா விரும்புறேன்.
உண்மையிலேயே சாந்தா ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்க.
இல்ல, அதிர்ஷ்டம் எனக்கு தான்.
உங்க வீட்டுல
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். இந்த கல்யாணம் முறையோட எந்த குறையும் இல்லாம நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
நான் வரேன்.
நீ இங்கேயா இருக்கிற?
ஆமா, நீங்க சந்திச்ச பழைய பொண்ணா இல்ல.
ஓஹோ,
எனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து என் கதையை சொல்லி என் நிம்மதியை கெடுத்துறாதீங்க.
அன்னைக்கு நீ போனதுக்கு அப்புறம் நான் வருத்தப்பட்டேன், ஒரு பெண்ணை கை நீட்டி அடிச்சிட்டோமேன்னு. ஆனா அந்த அடி உனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்துருக்குன்னா என் கையை பத்தி உண்மையிலேயே நான் பெருமைப்படுறேன். என்னால உனக்கு எந்த கெடுதலும் வராது, பயப்படாது.
ரொம்ப நன்றி சார்.
எங்கடி போயிட்டு வர? கல்யாண பொண்ணா லட்சணமா வீட்டுல இருக்க வேண்டாமா?
கல்யாணம் கல்யாணம், எங்க போனாலும் இதே பேச்சு தான்.
வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்போ அதை பத்தி தான் பேசுவாங்க.
என்ன நல்ல காரியமோ, எல்லாரும் சேர்ந்து என்னமோ சேரிங்க.
ஏய், அசடு மாதிரி பேசாதே.
வேலே வேலே, வாங்க உட்காருங்க. வேலை இல்ல
கடைக்கு போயிருக்காரு.
யார் தெரியுதா? சாந்தாவோட வருங்கால மாமனார். புரியலையா? ஸ்டேஷன் மாஸ்டருடைய அப்பா. நான் இப்படி வெளியே போயிட்டு வரலான்னாரு. நான் தான் முத முத பொண்ணு வீட்டை பார்த்துட்டு போலாமே வாங்கன்னு கூட்டியாந்தேன். சாந்தாவை கூப்பிடு.
சாந்தா, சாந்தா வாடிங்க. வெக்கப்படுறா.
வெக்கப்படுதான், அப்புறம் பார்த்துக்கலாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். என்னைக்கு இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு தானே. சரி, அப்ப நாங்க வர்றோம். வேலு வந்தா சொல்லு.
ஏண்டி இங்க நிக்கிறே? மாமனாரை பார்த்த உடனே மருமகளுக்கு வெக்கம் வந்துடுச்சாக்கும். ஏண்டி ஒரு மாதிரியா இருக்கே?
எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு வேஷம் கட்டி விடுறீங்க. ஆனா அது அப்பப்ப கலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது.
என்னடி சொல்ற?
இப்ப வந்தாரு, அவரு தானே என் வருங்கால மாமனாருன்னு சொன்னேன்.
ஆமா.
ஒரு நிமிஷம் இப்ப வந்துடுறேன்.
எங்கடி போற சாந்தா? ஏய்.